அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் 31/10/2025 வெள்ளிக்கிழமை. இன்றும் நேற்றைய விட சற்று சுணக்கமாகவே விலை நிலவரங்கள் அனைத்து மார்க்கெட்டிலும் தென்படுகிறது என்பதை வியாபார பெருமக்கள் அறியவும். கலிகிரி மார்க்கெட் பொடி அன்குவாலிட்டி 100 ரூபாயும், இரண்டாவது ரகம் 150 முதல் 200 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 200 முதல் 220, 230, டாப் அண்ட் டாப் அதிகபட்சமாக 250 ரூபாய் வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அனந்தபூர் பொடி அன்குவாலிட்டி 100, 150 ரூபாயும், இரண்டாவது ரகம் 150 முதல் 200 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 200 ரூபாய் முதல் 250, 270 வரையும், டாப் அண்ட் டாப் அதிகபட்சமாக 300 ரூபாய் வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். மதனப்பள்ளி மார்க்கெட் 28 கிலோ கொண்ட பெரிய லெவல் கிரேடு விலை 200 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை இரண்டாவது ரக தக்காளியும், 300 ரூபாய்க்கு மேல் 350 ரூபாய் முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் அதிகபட்சமாக 400, 420 வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட கிரேடு 100 முதல் 150 ரூபா வரை அன்குவாலிட்டி பொடி விற்றுள்ளது. 150க்கு மேல் 200 ரூபா வரை இரண்டாவது ரகம் விற்றுள்ளது. 200க்கு மேல் 250 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் 280 வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். ஒட்டுப்பள்ளி மார்க்கெட் 100 முதல் 150 வரை பொடி அன்குவாலிட்டியும், 150க்கு மேல் 200 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 200க்கு மேல் 250, 270 வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 300 ரூபாயும் விற்றுள்ளது என்பதை அறியவும். கோலார் மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பொடி அன்குவாலிட்டி 100, 150 ரூபாய் வரையும், 150க்கு மேல் 250 ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், 250க்கு மேல் 320 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ரூபாய் 360 வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். பலமனேர் மார்க்கெட் பொடி அன்குவாலிட்டி தக்காளி 100 ரூபாய் வரையும், இரண்டாவது ரக தக்காளி 100 முதல் 150 வரையும், முதல் தரமான தக்காளி 150 முதல் 200 ரூபாய் வரையும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 230 ரூபாய் வரையும் விற்றுள்ளது 15 கிலோ பாக்ஸ் என்பதை அறியவும். கலக்கடா மார்க்கெட் பொடி அன்குவாலிட்டி 100, 150 ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் 200 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 220க்கு மேல் 280 ரூபாய், 290 ரூபாய் வரையும், டாப் அதிகபட்ச விலையாக 330 ரூபாய் வரையும் விற்றுள்ளது 15 கிலோ பாக்ஸ் என்பதை அறியவும்.